என்னோட உடம்ப பார்த்தா உனக்கு அது நடக்கும். ஆண் தொகுப்பாளர் கிட்ட பேசக்கூடாததை பேசின நடிகை. சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகைகளுக்கான போட்டி அப்படிங்கிறது முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடி விட நிறைய பெண்கள் இப்போ சினிமாவுல கதாநாயகி ஆகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு வராங்க. இதனால தொடர்ந்து புது நடிகைகள் நிறைய பேர் சினிமாவுல தொடர்ந்து அறிமுகமாகி வர்றதை பார்க்க முடியுது. ஆனாலும் கூட எல்லா நடிகைகளும் தொடர்ந்து சினிமாவுல நல்ல இடத்தை பிடிச்சிடுறது அது முடியிற விஷயம் கிடையாது. நடிப்பின் மூலமா தனித்துவமா தன்னை காட்டிக்கக்கூடிய நடிகைகள் மட்டும்தான் சினிமாவுல ரொம்ப நாட்கள் இருக்க முடியும் அப்படிங்கிற நிலையும் இருந்துட்டு வருது. இந்த நிலையில இப்போ சினிமாவுல வாய்ப்பு வாங்குறதுக்கு சமூக வலைதளங்களும் ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து புகைப்படங்கள் போடுறதன் மூலமா கூட சினிமாவுல வாய்ப்புகளை பெற முடியும் அப்படிங்கிற நிலை உருவாயிருக்கு. நடிகை கல்யாணி பிரியதர்ஷனை ஹீரோ படத்துக்காக செலக்ட் பண்ணும்போது அவங்க இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தான் செலக்ட் பண்ணதா சிவகார்த்திகேயன் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நடிகை மிர்னாளினி ரவியும் இன்ஸ்டாகிராம் மூலமா பிரபலம் அடைஞ்சு சினிமாவுக்கு வந்தவங்க தான். இப்படியும் பிரபலம் அடைய முடியும் அப்படிங்கறதால நிறைய பேருக்கு சமூக வலைதளங்கள் மூலமா பிரபலம் அடையிறத ஒரு முக்கிய விஷயமா மாத்திருக்காங்க. அந்த வகையில சர்ச்சைக்குரிய புகைப்படங்களை அடிக்கடி போட்டு மக்கள் மத்தியில பிரபலமானவங்க தான் ஐஸ்வர்யா வடிவு. நடிகையாகணும் அப்படிங்கிற ஆசையில தொடர்ந்து அதிக கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுறதை இவங்க வாடிக்கையா வச்சிருக்காங்க. இந்த நிலையில இவங்க கிட்ட ஒரு பேட்டியில இதை பத்தி கேட்கப்பட்டுச்சு. அந்த பேட்டியில அவங்க பேசும்போது அவங்க கிட்ட பேசின நடுவர், உங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு புகைப்படத்தை போட்டு என்னோட உடம்ப பார்த்தா உங்களுக்கு வியர்த்துடும் அப்படின்னு போட்டிருக்கீங்களே, அந்த புகைப்படத்தை பார்த்து எனக்கு ஒண்ணும் வேர்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு ஓப்பனா பதில் சொன்ன ஐஸ்வர்யா வடிவு, என்னோட உடம்ப பார்த்தா தான் உங்களுக்கு வேர்க்கும் அப்படின்னு சொன்னேன், என்னோட முகத்தை பார்த்தா இல்ல அப்படின்னு இரட்டை அர்த்த வசனத்துல பேசியிருந்தாங்க. இப்படி நேர்காணல்ல கூட வெளிப்படையா பேசுறாங்களே அப்படின்னு ரசிகர்கள் இந்த பதிலுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. விஜய் டிவில பிரபலமான தொகுப்பாளர்களா இருந்த ஒரு சிலர்ல ரொம்பவே முக்கியமானவங்க டிடி. திவ்யதர்ஷினி தன்னோட இளம் வயசுல இருந்தே விஜய் டிவில நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. தொகுப்பாளர் வேலை அப்படிங்கிறது அவங்களோட ரத்தத்திலேயே ஊறி போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப சாதாரணமா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறத செஞ்சுட்டு வந்தாங்க. சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடி இருந்தே விஜய் டிவில டிடி இருந்துட்டு வராங்க. சொல்லப்போனா விஜய் டிவில முதல்ல பிரபலமா இருந்தவங்களே டிடி தான். அதுக்கு பின்னாடிதான் சிவகார்த்திகேயன் அந்த இடத்த பிடிச்சாரு. இந்த நிலையில திடீர்னு ஏன் சில வருஷங்கள் டிடி விஜய் டிவில இருந்து சினிமாவில இருந்தும் காணாம போனாங்க அப்படிங்கிறது ரசிகர்களோட கேள்வியா இருந்துட்டு வந்துச்சு. அவங்களுக்கு கால்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதா பேச்சுக்கள் வந்துச்சு. அதனால தொடர்ந்து தொகுப்பாளரா அவங்களால பணியாற்ற முடியாது அப்படிங்கிற நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா பொதுவாவே எந்த ஒரு டிவி சேனல்லையும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறவங்க நின்னுக்கிட்டு தான் பேசுவாங்க. அவங்க உட்கார்ந்துகிட்டு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறது மாதிரியான காட்சிகளை நாம பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதையே வேலையா வச்சுக்கிட்டு இருந்த திவ்யதர்ஷினிக்கு கால்ல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இது அவங்களோட தொழில்ல பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இதை பத்தி ஒரு பேட்டியில அவங்க பகிர்ந்திருக்காங்க. உண்மையிலேயே உங்களோட கால்ல என்னதான் பிரச்சனை அப்படின்னு தொகுப்பாளர் கேட்கும்போது அவங்க சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க.
முதல்ல எனக்கு கால் முட்டியில சின்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுக்காக ஆபரேஷன் பண்ணும்போது அத தவறா பண்ணிட்டாங்க. அத திரும்ப சரி செய்யறதுக்கு ரெண்டு ஆபரேஷன்கள் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. அதுக்குள்ள எனக்கு கால்ல வேற பிரச்சனை உருவாயிடுச்சு. இந்த பிரச்சனை யாருக்கு எப்ப வரும் அப்படின்லாம் தெரியாது. திடீர்னு யாருக்காவது வந்துரும். இந்த பிரச்சனைய எப்படி சரி பண்றது அப்படின்னு யோசிச்சே எனக்கு ரெண்டு வருஷங்கள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இத சரி பண்ண முடியாது. இந்த பிரச்சனையோட எப்படி வாழ்றது அப்படிங்கிறத கத்துக்கணும் அப்படிங்கிற நிலை எனக்கு வந்துச்சு. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் கூட என்னால நின்னு பேச முடியாது அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. என்னோட வேலையும் போயிடுச்சு. நான் நம்பின எல்லாருமே என்ன மொத்தமா கைவிட்டுட்டாங்க. வாழ்க்கையே மாறிப்போச்சு. அதுக்கு பின்னாடி இதே பிரச்சனையோட எப்படி வாழ்றது அப்படின்னு கத்துக்க ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட பத்து வருஷங்களா இந்த பிரச்சனையில நான் இருந்துட்டு வரேன். ஆனா இந்த பத்து வருஷங்கள்ல பத்து நாள் கூட நான் வலி இல்லாம தூங்கியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திவ்யதர்ஷினி.